கும்பராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? மற்ற ராசியில் உட்கார்றதை விட இந்த ராசியில் அதிகமான கஷ்டத்தை தரமாட்டார். அதற்குத்தான் சொன்னேன், கஷ்டம்ங்கிறது உண்டு, ஆனால் மீண்டு வந்துடுவீங்க. கும்பராசியை பொறுத்தவரை சனி பகவான் ராசியில் வீட்டு இருக்கிறதுனால ஜென்ம சனியினால் நீங்கள் அவஸ்தைப்பட மாட்டீங்கிற உத்தரவாதம் கொடுத்துடலாம். மூன்றாம் வீட்டில் இருக்கிறார், சனியால் பார்க்கப்படுகிறார். ஜீவனம் நல்லா இருக்கும். ஜீவனம்னா நல்லா இருக்கும். சனி பார்க்கத்தான் நல்லா இருக்குமா? ஆமாம். மூன்றாம் வீட்டுக்கிற பார்க்குறாரு, அந்த தைரியம் வரும்ல ஜீவனத்தில். ஒன்று, எந்த ஒரு காரியம் எடுத்துட்டாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்? அந்த யோசிச்சு செய்யும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய விதமான தோல்வியிலேருந்து விடுபடலாம், தவிர்க்கலாம். ஆகினால அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்தஸ்து உயர்வு, பொறுப்பு இதெல்லாம் வந்து கிடைச்சிதானே ஆகணும், கிடைக்கும். சரி, தொழில் செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்கிறவங்க மேற்கொண்டு நான் வந்து மோர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? டெஃபினட்டாக பண்ணலாம். சரி, நஷ்டம் வருமா? வராது. லேட்டாக உங்களுக்கு வந்து டர்ன் ஓவர், லேட்டாக உங்களுக்கு பிஸ்னஸ் பிக்கப் இது இருக்கும். ஆக உறவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள், சிக்கல்கள் வரதான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் உடன்பிறப்புகள்கிட்ட இருக்கக்கூடிய சில மனவேதங்கள், மனவாதங்கள், விவாதங்கள் இதை வந்தே தீரும். அதை ஃபேஸ் பண்ணிடணும். நல்ல வேலைக்கு போகணுங்கிற மாதிரியான திட்டமிடுங்க, கண்டிப்பாக நடக்கும். சின்ன சின்ன தடை, நீங்கள் போகும்போது அவர் இருக்க மாட்டார், அந்த ஆஃபீஸர் இருக்க மாட்டார், இந்த மாதிரியான சின்ன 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 தடை தான் இருக்குமே ஒழிய உங்களுக்கான அதில் நஷ்டம் எதுவும் வராது. பயப்பட வேண்டாம். காரிய தாமதமாக இருக்குமே ஒழிய காரியம் கண்டிப்பாக நடக்கும். இந்த காரிய தாமத்தினால நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. டெஃபினட்டாக லாஸ் இல்லை, ரொம்ப ப்ராஃபிட்டாக நம்ம எதிர்பார்க்க வேண்டிய வரவுக்கும் செலவுக்கும் சமபலம் பெறும். இதுதான் உண்மை. வணக்கம் நேயர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பன்னிரெண்டு ராசிகள் பார்ப்பதற்கு முன்பாக ஜூன் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ ஜூன் மாதம் மூணாம் தேதி வாஸ்து நாள். எல்லோரும் இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து நாள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதில் ரொம்ப விசேஷமான நாளாக இந்த வாஸ்து நாள் அமையுது ஜூன் மூணாம் தேதி. கார்த்தால ஒரு ஒம்பது ஐம்பதுலேருந்து பத்தரைக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் தேதி கிருத்திகை, முருகபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதனால் கிருத்திகை அப்படிங்கிறது நிறைய கிருத்திகை விரதம் இருக்காங்க நிறைய பேர். அந்த நாட்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கடுத்து ஆறு அமாவாசை, அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அந்த நாட்களில் நம்மளுடைய பிதர்க்களை வழிபாடு செய்து அவங்கள்ட்டேருந்து அந்த அனுகிரகம் பெறுவதற்கு அமாவாசை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே அனைவரும் அந்த அமாவாசை தினத்தில் அவருடைய மூதாதையர்களுக்கு, முன்னோர்களுக்கு அந்த நீத்தார் கடன் சொல்லக்கூடிய அந்த கடமைகளை செய்து அவங்களுடைய பூரணமான அனுகிரகத்தை பெற வேண்டுகிறோம். அதுக்கடுத்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி.
அதுவும் சிறப்பான ஒரு நாள். பௌர்ணமியில் தான் நிலவை முழுமையாக பார்க்க முடியும். அது குறிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நிறைய விரதம் இருப்பாங்க. பௌர்ணமி விரதம், கிரிவலம் போகிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு. இதெல்லாம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் அன்றைய தினம் இருக்குது. திரும்ப இருபத்தஞ்சி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகட சதுர்த்தி. இந்த சங்கடகட சதுர்த்தியிலே அங்காரக சதுர்த்தின்னு வரும். இந்த அங்காரக சதுர்த்தினா என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி சேர்றது அவ்வளவு விசேஷம். திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் எதையோ நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பல்வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு, உதாரணத்துக்கு பூமி வாங்கணும், வாங்கின பூமியில் வீடு கட்டணும், மருத்துவம் நமக்கு சரியாக பலித பலிதமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த அங்காரக சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் சரி, அவருக்கு முடிந்த ஒரு பூஜையை செய்தால் விசேஷமான பலனை பெறலாம். ஆகவே இந்த மாதிரி இந்த வைகாசி மற்றும் ஆனி தமிழ் மாதத்தில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை விதமான விசேஷங்கள் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அந்த அமையக்கூடிய எல்லா நாட்களிலும் அவர் அவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு, மனோநிலைக்கு ஏற்றவாறு, விருப்பத்துக்கு ஏற்றவாறு அந்த விழாக்களை கடைபிடித்து அதில் உள்ள பலன்களை பெற வேண்டுகிறோம். இப்போது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்குன்னு பார்ப்போமா? கும்பராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? கும்பராசியிலேயே பகவான் சனி, சொந்த வீட்டுக்காரர், ஆட்சிக்காரர், ராசியில் கேந்திரம் பெறுறாரு. கேந்திரம் பெறலாமா? பெறலாம். ஆனால் ஏழரை சனி இல்லையா? ஏழரை சனி தான். இப்போ கேந்திரம் பெறதுனால நன்மையாக தீமையா? தீமை கண்டிப்பாக கிடையாது, தீமை கண்டிப்பாக கிடையாது. அப்போ எதுக்கு அப்புறம் வந்து ஏழரை சனின்னு சொல்கிறாங்க, அப்போ ஜென்ம சனின்னு சொல்கிறாங்க? கரெக்டு தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க. சிம்ம ராசிக்கு கடகத்தில் போனால் பன்னெண்டு, சிம்மத்தில் போனால் ஜென்மம், கன்னியில் வந்தால் குடும்பம். இப்போ அவங்க ஜென்ம சனின்னு சொல்கிறாங்க. சிம்ம ராசிக்கு வரும்ல, சனி உட்காருவார்ல, அப்போ ஜென்மராசி அவருக்கு சிக்கல். ஆனால் கும்பராசிக்காரர், கும்பராசிக்கு அதிபதி பகவான் சனி, சரியா? அவர் போய் அங்கே உட்கார்றார், எப்படி சிரமத்தை கொடுப்பாரு? அப்போ நன்மையை கொடுப்பாரா? மற்ற ராசியில் உட்கார்றதை விட இந்த ராசியில் அதிகமான கஷ்டத்தை தரமாட்டார். இப்போ கஷ்டமா இல்லையா? வரும் இல்லையா அந்த கேள்வி வரும்ல. கஷ்டப்படுறதுவரா கஷ்டப்படுத்த மாட்டாரா? இதுதான் ஜோதிட ஆர்வலர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. சார், கஷ்டம் இல்லாத மனுஷன் உலகத்தில் ஒருத்தன் கூட கிடையாது. அந்த கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி மீண்டு வராங்கல்ல, அதற்கு அந்த கிரகம் துணை புரியணும். அதற்குத்தான் சொன்னேன், கஷ்டம்ங்கிறது உண்டு, ஆனால் மீண்டு வந்துடுவீங்க. அதுக்கு என்ன ரீசன்?
நியாயமாக கும்பராசிக்கு அதிபதி சனி. தான் வீடை தான் பா பாழா பார்ப்பாரா? தன் வீட்டில் இருக்கக்கூடிய மக்களை பாழா பார்ப்பாரா? இது நியாயப்படுத்துறதுக்கு சொல்லலை, உங்களை உற்சாகப்படுத்துறது சொல்ல, உங்களுக்கான ஒரு இதெல்லாம் சொல்லவே இல்லை. இது யதார்த்தம், ரொம்ப ப்ராக்டிக்கல், புரிஞ்சுங்க, ப்ராக்டிக்கல். அப்போ அவர் ராசி நல்லா பார்த்தா மற்ற ராசி கெடுக்கிறது தப்பு இல்லையா அப்படிங்கலாம் பேசக்கூடாது. அப்படிலாம் பேசினா அதுக்கு வாத விவாதத்துக்கு வேலையே கிடையாது. ஜோதிடம்ங்கிறது ஒரு கான்செப்ட். இதுதான், இப்படி தான், அது ப்ராபபிலிட்டி, இப்படி தான் நடக்கணும் அப்படின்னா அதை கேட்டுக்கணுமே ஒழிய அதை எதிர்வாதம் பண்ணக்கூடாது. நிறைய அன்பர்கள் சார் ஜோதிடத்தை தப்பாகவே பிரகடனப்படுத்துகிறாங்க. நிறைய இன்றைக்கி நிறைய யூடியூப்பில் நிறைய வச்சு அவங்களுக்கு ஏதோ ஒரு பழப்பு நடத்தணும்னு பண்ணுறாங்க. அப்படி கிடையாது. வழக்கமாக ஜோதிடம் இப்படி தான் பேசணுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் வந்தவன் நான், புரியுங்களா? பாரம்பரியமாக இதற்கு நிறைய ஆராய்ச்சி பண்ணி முனைவர்லேருந்து அந்த எல்லா விதமான ஒரு இடத்துக்கும் போயிட்டு அந்த இடத்த நம்ம வந்து அச்சீவ் பண்ணி வந்துட்டோம். படிப்புன்றது ஏகப்பட்ட படி படித்தாச்சு. ஏன் இந்த விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னா, ஜோதிடத்தை எப்படி எடுத்துக்கணுங்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். ஜோதிட குவாலிஃபிகேஷன் இல்லை, ஜோதிடத்தை எப்படி எடுத்துக்கணும் அதுவே தெரியாமல் நிறைய பேர் வராங்க. எனக்கு தெரிந்து பல பேர் அப்படிலாம் கிடையாது. ஒம்பது கிரகம், பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம், இது உலகத்தில் யாராலையும் மாற்ற முடியாது. அப்படி இருக்கிறச்ச இது எப்படி நம்ம சொல்லணுங்கிறதுக்கான ஒரு பேசிக்கலி அவங்களுக்கு அந்த ஒரு வழிமுறை தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இல்லை, அதுதான் வருத்தம். இப்போ இதுக்கு வாத விவாதங்களுக்கு வேலை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கும்பராசி, நீங்கள் வந்து ஜென்மசனி, ஜென்மசனினா ஏழரை சனி இல்லையா? ஏழரை சனினா கஷ்டப்படுத்தாதா? அப்போ மற்ற ராசியில் கஷ்டப்படுத்துமா? இப்படிலாம் கேட்டால் அதுக்கு பதில் உண்டா? இப்படி தான் சொல்லியிருக்கு, இப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்கு, இந்த கண்ணோட்டத்தோட பாருங்கன்னு சொல்லியிருக்கு, அதற்கான ஆதாரம் சொல்லலாம். அதை நம்ம படிக்காததுக்கு நாம தான் காரணமே ஒழிய படித்தவங்களை குற்றம் சொன்னால் எப்படி? ஸோ அப்படி இல்லை. ஆக நிறைய ஜோதிட அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், இன்னும் சொல்ல போனால் மக்கள் மத்தியில் நிறைய பேர் நீங்களாம் இருக்கீங்க. நீங்கள் தான் கரெக்டாக பார்க்கணும். இதுதான் யதார்த்தம். கெடுக்கிறதுக்கா சார் நவகிரகம் வந்திருக்கு? நம்மளை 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 தயார்படுத்திக்கிறதுக்கு, நம்ம மனோநிலையில் நம்மளை ஸ்புடம் போட்டு தங்கமாக கொண்டு வரதுக்கு தான் சார் நவகிரகம். எந்த தெய்வம் யாரை கெடுக்கும்? யாருமே கெடுக்காது. அப்போ ஏன் கெடுக்குது? அவனோட கர்ம வினை. கர்ம வினைன்னா என்ன? அதற்கு தகுந்த விகிதாச்சாரம். அந்த விகிதாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி கிரக நிலைகள் அமையும். இது பெரிய கான்செப்ட். உலகளாவி எத்தனை வருடம் வேணாலும் பேசலாம், அவ்வளோ உள்ள சப்ஜெக்ட். அதனால் இதை வாத விவாதத்துக்கு உள்ளப்பட்டது கிடையாது. நான் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி தான் நான் பலன் சொல்ல முடியும். நான் வந்து நான் hundred and forty years my family profession அப்படின்னா எங்களுடைய மூதாதையர்கள் எந்த மாதிரி ஜோதிடத்தை எடுத்தாங்க, எப்படி வாக்கு வன்மையை கொடுத்தாங்க, உத்தரவாதம் எல்லாத்துக்குமே உத்தரவாதம் கொடுக்குறோம். எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம், எதை கேட்டாலும் எழுத்துப்பூர்வமாக தான். சும்மா ஏதோ ஒயிட் பேப்பரில் லெட்டர் ஹெட்டில் கொடுத்துட்றோம். ரிட்டர்ன்ஸில் என்னுடைய சிக்னேச்சரோடு கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்?
அப்போ அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கு இல்லையா, கொடுக்குற காசுக்காக அவ்வளோ பெரிய உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? கொடுக்குறோமே. அப்போ அந்த தொழில் இருக்கிற பக்தி, இந்த தொழில் பக்தி அதை கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்துல சுய விளம்பரம் ஆகிட்டதா? இந்த இடத்துல ஏன் பேசுகிறேன்னா, இந்த வாத விவாதங்களுக்கு வராதிங்கன்னு நான் பேசுகிறேன். வாதங்கள் இதுதான் உண்மை. என்னை பின் பின்பற்றக்கூடிய நிறைய நண்பர்கள் நான் சொல்வது நடந்துச்சுன்னா என்னை பின்பற்றுவாங்க, நான் சொல்வது நடக்கலைன்னா என்னை விட்டு நூற்றுட்டு போவாங்க. எனக்கு அதில் வந்து அக்கறை இருக்கு இல்லையா? அப்போ என் மக்களை நான் என்னை பின்பற்றக்கூடியவர்களை, என்னுடைய சப்ஸ்கிரைபர்களை என் பக்கம் இருக்கணும்னு எனக்கு அக்கறை இருக்கும் இல்லையா? அப்போ நான் நல்லது தானே சொல்லி ஆகணும். சரியான ஒரு வழிகாட்டுதலாக நான் இருந்ததுன்னு இருந்தால் தானே அது இருப்பாங்க. இதுதான் உண்மை. ஆகையினால இந்த கும்பராசிக்கு சனி பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கண்டிப்பாக கும்பராசிக்கு சிரமம் கொடுத்தால் அதனால சிரமம் இல்லை. மற்ற ஏனைய கிரகங்கள் உங்களுடைய நிலைப்பாடை தெரிந்து உங்களுக்கு உள்ள அந்த கிரக நிலைகள் எந்த மாதிரி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கைப்புண்ணு கண்ணாடி வேணாங்கிற கணிப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏழரை சனிங்கிறது பயம் வேண்டாம். ஏழரை சனிங்கிறதுனால மட்டுமே நீங்கள் கஷ்டப்படலை, அது ஜென்ம சனிங்கிறதுனால நீங்கள் கஷ்டப்படலை. அதை முதல்ல கிளியர் பண்ணீங்க. அதை கிளியர் பண்ணுறது என்னோடய வேலை. ஆக கும்பராசிக்கு இப்போ அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ஒரு விதமான பலன். சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கும்பராசி, அது ஒரு விதமான பலன். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஒரு பலன். ஆக மூணு ராசிகளுமே இந்த கும்பராசியில் தான் இருப்பீங்க. இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க இவங்களுக்கு ஒரே மாதிரி பலன் நடக்காது நடக்காது. அப்போ வேறு மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கிற வேறு மாதிரி பலனும், அவிட்ட நட்சத்திரம் இருக்கிற வேறு மாதிரி பலனும், ஏன்னா அவங்களோட டிபெண்ட்ஸ், அவங்களோட ஏஜ் மாறும். மாறும்போது அதுக்கான பலனும், அதுக்கடுத்து சதய நட்சத்திரத்தில் இருக்கிற அவருக்கான பலன்கள் தான் மாறும். அப்போ மாறும்பொழுது இந்த ஏழரை சனியோடு சேர்ந்து கம்பேரிஷன் பார்க்கும்போது அவங்களோட ஜனன ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுக்திகள், குறிப்பாக கும்பத்துக்கு, ஏன்னா இப்போ அவருக்கு வந்து ஜென்மசனி. இப்போ ஜென்மசனி இருக்கும்போது ஜென்மன சரீரம், சரீரத்தில் ஜென்மசனிங்க வரும்பொழுது நம்ம சரீர உபாதைகள் ஏதாவது கொடுத்துருமா? கொடுக்காது. கொடுத்தா அதுக்கு அந்த அவருடைய ரியல் ஜாதகம், அவருடைய பர்த் சார்ட் தான். அப்போ இது இல்லையா? இல்லை. இது இங்கே இருக்கும்பொழுது அங்கேயும் பாதகம் இருந்தால் மட்டும்தான் கொடுக்கும், இதனால மட்டும் கொடுக்காது. அப்போ இங்கே இப்படி இருக்கும்பொழுது அங்கேயும் ஏதாவது பாதகம் இருந்தான்னு பார்த்துக்கிட்டது நல்லது. அப்போ இதுக்கு மட்டும் பலன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, கும்பராசியை பொறுத்தவரை சனி பகவான் ராசியில் வீட்டு இருக்கிறதுனால ஜென்ம சனினால நீங்கள் அவஸ்தைப்பட மாட்டீங்கிற உத்தரவாதம் கொடுத்துடலாம் ஃபர்ஸ்ட். அப்போ கல்வி நிலையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கான மழலை செல்வங்கள், கல்வி செல்வங்களுக்கு நல்ல வலுவான அமைப்புகள் தரும். சரி, அதுக்கடுத்து கும்பராசிக்கு ஜீவனாதிபதி பகவான் செவ்வாய், அவர் எங்கே இருக்கிறாரு? மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சனியால் பார்க்கப்படுகிறார். ஜீவனம் நல்லா இருக்கும். ஜீவனம்னா குவா நல்லா இருக்கும். சனி பார்க்கத்தான் நல்லா இருக்குமா? ஆமாம், மூன்றாம் வீட்டுக்கிற பார்க்குறாரு, அந்த தைரியம் வரும்ல ஜீவனத்தில் ஒன்று. இப்போ கும்பராசியை பொறுத்தவரை நான்காம் இடத்துல குரு பகவான். நான்காம் வீட்டில் குரு இருக்கலாமா? என்ன எடுது? சனி இருந்தால் மட்டும்தான் அர்த்தாஷ்டம சனி. அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா எட்டு, எட்டில் பாதி நாலு. இவருக்கு ஒன்றும் ஒரு ச குருக்கு ஒன்று நாலில் இருக்குன்னு பாதகம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே நல்ல நிலையில் கும்பராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு சூரியன் குருவோடு சம்மந்தப்படுறார், விசேஷம். அப்போ தகப்பனார் தகப்பனார் சார்ந்த சொத்து சுகங்கள் நமக்கு கிடைச்சாகணும், நாம் தகப்பனாருக்கு நல்லதை பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, மாதத்தின் பிற்பகுதியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பதினாலாம் தேதி மிக்கல அஞ்சாம் இடத்துக்கு வர்றார், அதுவும் விசேஷம். அஞ்சாம் இடத்துல இருக்கிற விசேஷம். சரி, கும்ப கும்பராசிக்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக கும்பராசிக்கு அவர் நல்லது பண்ண முடியாது. சுகாதிபதி அங்கே தான் உட்கார்றாரு. எதுவுமே ஒரு பதினாலு நாள் முடியும், அதுக்கப்புறம் அவர் அங்கே வந்துடுறாரு. ஸோ பதினாலாம் தேதிக்கு மேலே அஞ்சுக்கு போயிடுறாரு. புதனோட சம்மந்தப்பட்ட நல்ல நிலையில் இருப்பார். ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல கேது பகவான். வேறு என்ன வேணும்? அப்போ சனி வந்து ஜென்ம சனிங்கிறத தவிர வேறு எதில். அப்போ ஜென்ம சனிங்கிறது கஷ்டம் கொடுக்குன்னு சொல்கிறீங்களா? நான் தான் இல்லைன்ட்டேன் முதல்ல. இப்போ ஜென்ம சனிங்கிறது ஏழரை சனி இருக்குது சார், ஏழரை சனி இருக்கும்போது கஷ்டம் கொடுக்குன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்கு ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். அது அல்ல. அப்போ நாம் என்ன பண்ணணும்? எந்த ஒரு காரியம் எடுத்துட்டாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன் அந்த யோசிச்சு செய்யும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய விதமான தோல்வியிலேருந்து விடுபடலாம், தவிர்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது, தோல்வி தான் வருங்கிற மாதிரி நான் சொல்லவே இல்லை. தோல்வியில் தோல்வியிலிருந்து நீங்கள் விடுபடணும். அதற்கு நம்ம நம்மளுடைய யோசனைகள், முன் யோசனைகள் இரண்டு முறை நம்ம யோசிச்சு பண்ணிவிட்டு நம்ம எது நல்லது அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயும் இரண்டாமும் கண்டிப்பாக வெற்றி. இப்போ நமக்கு என்ன வெற்றி தானே, வெற்றி கொடுத்துட்டோன்னா வெற்றி கொடுத்தாச்சு. ஆரோக்கியத்தில் என்ன இருக்குது? ஆரோக்கியத்தில் ஒன்றும் இல்லை. இப்போ ஜென்மத்தில் இருந்தால் தொந்தரவு கொடுக்குமா அப்படின்னா நம்மளால் தொழில் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள் நமக்கு நெருக்கடியான ஒரு சூழலை கொடுக்கும். ஏன்னா நாலஞ்சு விதமான ஒரு பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. பட் it it is nature, இது பண்ணி தான் ஆகணும். இதை நீங்கள் அவாய்ட் பண்ணவே முடியாது. டிபெண்ட்ஸ் அவங்களுக்குள்ள அந்த ஏஜ். இருபத்தஞ்சி வயசில் ஒரு ப ஒரு கடமை இருக்கும், நாற்பது வயசில் ஒரு கடமை இருக்கும், அறுபது வயசில் ஒரு கடமை இருக்கும். எல்லாருமே கும்பராசிக்காரர்களாக இருப்பாங்க. அந்த கடமையை அந்த காலகட்டத்தில் சரி, எந்த காலகட்டத்தில் செய்வீங்க? இதை செய்ய வேண்டியது சனி பகவானோட வேலை, செய்வார். ஆகையினால அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்தஸ்து உயர்வு, பொறுப்பு இதெல்லாம் வந்து கிடைச்சி தானே ஆகணும், கிடைக்கும். இப்போ இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது நம்ம மழை செல்வன் சொல்லிட்டு, மழை செல்வங்கிறது கல்வி செல்வம், இதில் மாணவ செல்வங்கள் கண்டிப்பாக அது ரிசல்ட்டு பார்க்கும். பட் கேட்ட இடத்துல கிடைக்கலங்கிற வருத்தத்தை கொடுத்து தான் ஆகணும். ஆனால் கிடைச்சதை நல்லா சக்ஸஸ் பண்ணிவிடுவார். எது கிடைக்குதோ அது சக்ஸஸ் பண்ணிவிடுவார், அது உறுதி. அதுக்கு அடுத்தது இப்போ திருமண வைபவங்களை எட்டக்கூடிய வயது, திருமண வாய்ப்புகளுக்கு இப்போ இந்த மாதம் இல்லை, அது அவ்வளோ சிறப்பான ஒரு சூழலில் இல்லை. தென் அதே திருமணத்துக்கு சார்ந்து இருக்கக்கூடிய அடுத்த மகப்பேறு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வம்சாவிருத்திங்கிறது இந்த காலகட்டத்தில் சாதகமாக இல்லை. சரி, தொழில் செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்கிறவங்க மோர் கொண்டு மேற்கொண்டு நான் வந்து மோர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? டெஃபினட்டாக பண்ணலாம். சரி, நஷ்டம் வருமா? வராது. லேட்டாக உங்களுக்கு வந்து டர்ன் ஓவர், லேட்டாக உங்களுக்கு பிஸ்னஸ் பிக்கப் இது இருக்கும். அப்போ எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் பண்ணணும். ஆனால் இந்த வருஷம் கிடைக்க வேண்டியது ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து தொழிலில் ஈடுபட்டு ரெண்டாவது வருஷத்துக்கு மூணாவது வருஷத்துலேருந்து இருக்கக்கூடிய இந்த தொழில். அப்போ வந்து ஏழரை சனினால ஏழரை சனி இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கே, இன்னும் கிட்டத்தட்ட நாலு நாலரை வருஷத்துக்கு மேலே இருப்பார். அது கிடையாது. ஆக இந்த ஆண்டு இன்னொரு அடுத்த ஆண்டு நீங்கள் நிறைய பயிற்சி அடைய வேண்டிய அவசியம், அதனால் இருக்கக்கூடிய வருமானங்கள் மேலோங்க நிற்க வேண்டிய அவசியங்கள். ஆனால் முதலீடு பண்ண வேண்டிய நெசசிட்டி இந்த காலகட்டத்தில் விட்டு பண்ணலாம். அப்போ முதலீடு தேவையான ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அந்த முதலீடு உங்களுக்கு வெற்றியை தருங்கிறது முதலே சொல்லிட்டேன். டெஃபினட்டாக நீங்கள் பண்ணலாம், மாற்றம் இல்லை. ஆக உறவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள், சிக்கல்கள் வரதான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் உடன்பிறப்புகள்கிட்ட இருக்கக்கூடிய சில மனவேதங்கள், மனவாதங்கள், விவாதங்கள் இதை வந்தே தீரும். அதை ஃபேஸ் பண்ணிடணும். அதே மாதிரி காவல்துறை மற்ற வழக்கு இது மாதிரியான தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுபடணும்னா உங்களோட மௌனம், சர்வார்த்த ச வார்த்தையை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. வார்த்தையினால் இருக்கிற சிக்கலுக்கு வரும். என்ன காரணம்? கும்பராசிக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு.
சனியோன் கரியோனுக்கு ரெண்டில் இருக்கிறது. வாக்குனால நீங்கள் சில உபாதைகளை நீங்கள் பெற வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதனால் நிதானமாக வாக்குறுதிகளை கொடுங்க, வார்த்தை கவனமாக பேசுங்க, இது செய்ய வேண்டிய கட்டாயம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டாலே உங்களுக்கு அந்த தொந்தரவுகள் இருக்காது. ஜூன் பிரமாதமும் ஓடி போயிடும். நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். விவசாய பணியில் இருக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? தாராளமாக இருக்கும். நீங்கள் விவசாய பணியில் உங்களோட ஈல்டு நல்ல இடத்துல நல்ல விதமான நல்ல விலைக்கு போகணுங்கிற மாதிரியான திட்டமிடுங்க, கண்டிப்பாக நடக்கும். சின்ன சின்ன தடை, நீங்கள் போகும்போது அவர் இருக்க மாட்டார், அந்த ஆஃபீஸர் இருக்க மாட்டார், இந்த மாதிரியான சின்ன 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 தடை தான் இருக்குமே ஒழிய உங்களுக்கான அதில் நஷ்டம் எதுவும் வராது, பயப்பட வேண்டாம். ஓகேவா? அதனால் இப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்கிறோமோ ஜீவனம் கெடுக்காது. ஜீவனத்தையும் அந்த சனி பகவான் பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக விருச்சிகத்தையும் பார்த்துருவார். பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாயும் பார்த்துறார். ஜீவனத்தை கெடுப்பாரா சார் அப்படின்னு கேட்டால் ஜென்மத்தில் இருக்கிற கும்பத்தில் இருக்கிறதுனால சனி பகவான் கெடுக்க மாட்டார். சின்ன தடை இருக்கும். அந்த தடைங்கிறது என்ன? இது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ். இதை நோபடி can change. நம்ம முதல்ல அதை புரிஞ்சுங்க. இதற்கு தகுந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை நீங்கள் மாற்றுங்க, உங்களுடைய மனோநிலையை மாற்றுங்க. உங்களுக்கு நல்ல அப்கமிங் இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். இதுதான் உண்மை. நிறைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. பலவிதமான க்ஷேத்திராலயங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்குது. மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நான் குரு பகவான் நான்காம் வீட்டிலிருந்து திரும்ப அந்த ஜீவனஸ்தானத்தை அவரும் பார்க்குறார். பத்தாம் அதாவது பத்தாவது வீடை குருவும் பார்க்குறார். இப்போ குரு எப்படி கெடுத்துருவார்? இப்போ குரு பார்வை நல்லது தானே. இப்போ ரெண்டு பதினொன்றுக்கு வேண்டிய அளவா அவர் வந்து நான்காம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையை பத்தாம் வீடை பார்க்குறாரு இல்லையா, செவ்வாயும் பார்க்குறாரு இல்லையா? அவர் என்ன சார் அர்த்தம்? அப்போ செவ்வாய் பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு. அப்போ ஏழரை சனினால் இருக்க உபாதைகளை குரு பகவானால் நிவர்த்தி ஆகணும், செவ்வாயினால் நிவர்த்தி ஆகணும். அவர் வீட்டை அவர் பா பாதகமாக கெடுத்துவாரா? சனிக்கு மட்டும் சொந்த வீடு பாதகம் இல்லைங்கும் போது செவ்வாய்க்கு சொந்த வீடு விருச்சிகத்தை சும்மா பா பார்த்துருவாரா? ஸோ இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது கவலைப்படாதீர்கள். சின்ன சின்ன இடைத்தடையை நீங்கள் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். அதனால் பயம் வேண்டாம். காரிய தாமதமாக இருக்குமே ஒழிய காரியம் கண்டிப்பாக நடக்கும். இந்த காரிய தாமத்தினால நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. காரிய தாமதமானாலும் அந்த காரியம் நமக்கு ஜெயமாக முடியணும், வெற்றியை தரும்னா டெஃபினட்டாக தெரியும். அதனால் இந்த வருஷம் இந்த இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரை டெஃபினட்டாக லாஸ் இல்லை, ரொம்ப ப்ராஃபிட்டாக நம்ம எதிர்பார்க்க வேண்டிய வரவுக்கும் செலவுக்கும் சமபலம் பெறும். இதுதான் உண்மை. அதனால் எச்சரிக்க வேண்டியது எப்படின்னா கண்டிப்பாக சீசனல் ஃபீவர்ஸ், அதுக்காக நம்ம கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். காற்றுனால் சில விதமான அவஸ்தைகளும் உடல் உபாதைகளும் நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். முடிந்த அளவுக்கு பொது வழியில் இன்னும் சொல்லப்போனால் பெரிய கூட்டம் கூடக்கூடிய அளவில் இந்த மாதிரியான சிக்கல்லேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இதை மட்டுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஜூன் மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத சொல்லி, கும்பராசியை பொறுத்தளவில் நல்ல காலமே அப்படிங்கிறதையும் அதே சமயத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் காவல்துறையில் இருக்கிற, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நியாயமாக சின்ன சின்ன ஆஃபீஸ் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு ஆஃபீஸில் சில விதமான மேல் ஆஃபீஸர் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் பிரச்சனை வரும். இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் அதெல்லாம் வந்திருக்கும். இதுதான் மே வழிய பணத்துக்கு எந்த விதமான சிக்கல் வராது. கவனமாக இருங்க. உடல் ரீதியான கவனம் தேவை. ஆகையினால இந்த கும்பராசி என்பர்கள் அதிர்ஷ்டமான எண் மூணு ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான தெய்வம் இறைவன் சிவபெருமான், அவருடைய சிவாலயங்கள் சென்று விடுங்க. அதிர்ஷ்டமான ரத்தினம் லைட் ப்ளூ ரத்தினங்களை உபயோகப்படுத்தி ஸ்டார் ப்ளூ உபயோகப்படுத்துங்க. ஏற்கனவே உபயோகப்படுத்திங்கன்னா வேண்டாம், இப்போ முழுமையாக அதை உபயோகப்படுத்துங்க. எல்லா விதமான சுகங்களும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.